அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? வெளிநாட்டவர்களுக்கு புதிய ஆப்பை வைக்கப் போகும் kuwait வங்கிகள் இனிமேல் பணம் அனுப்புவது மிக மிக கஷ்டம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஆதிக்கம் செலுத்தும் இந்தியர்கள் மிக முக்கிய புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. அடுத்து kuwait விமான நிலையம் தொடர்பான புதிய தகவல். அடுத்து குவைத்தி உட்பட ஐந்து பேரை கைது செய்த உள்துறை அமைச்சகம் பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait வங்கிகள் அனைத்தும் இப்போ புதிய ஆப்பை அறிமுகம் செய்துள்ளன. புதிய ஆப் இல்லைங்க, புதிய ஆப்பு. ஏன் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் நம்ம குவைத்தில் மணி டிரான்சாக்ஷன், அதாவது மொபைலில் இருக்கும் பேங்க் அப்ளிகேஷன் மூலமாக நம்ம பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு பணம் அனுப்பினால் இது நாள் வரைக்கும் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படவில்லை. ஆனால் இனிமேல் இந்த நிலை தொடராது. ஏன்னா இப்போ குவைத்துடைய சென்ட்ரல் பேங்கின் அதிகாரிகளுடன் குவைத்தில் உள்ள அனைத்து வங்கி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதாவது ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷன் செய்ய கட்டணம் விதிப்பது தொடர்பான முடிவுகள் பரிசீலித்து வருகின்றன. இதற்கு இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் kuwait ஒப்புதல் அளித்துவிட்டால் ஒரு கேடியிலிருந்து ரெண்டு கேடி வரை ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷனுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும். அடுத்த தகவல், kuwait சர்வதேச விமான நிலையத்தின் ரன்வேவில் ஏற்பட்ட பழுது காரணமாக நேற்று kuwait விமான நிலையத்திற்கு தரையிறங்க இருந்த மூன்று விமானங்கள் குவைத்தின் அண்டை நாடுகளில் உள்ள விமான நிலையங்களில் தரையிறங்கியது. அதுபோல நான்கு விமானங்களின் ஷெட்யூல் மாற்றியமைக்கப்பட்டது. அதுபோல குவைத்திலிருந்து புறப்படும் விமானங்களுக்கு எந்த ஒரு பாதிப்போ இடையூறோ ஏற்படவில்லை. ஒன்லி தரையிறங்கக்கூடிய விமானங்கள் ஷெட்யூல் மட்டுமே மாற்றி அமைக்கப்பட்டது. இப்போ kuwait ஏர்போர்ட்டின் ரன்வேலில் உள்ள பழுதுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு அனைத்து நாடுகளின் விமானங்கள் இப்போ பாதுகாப்பாக kuwait ஏர்போர்ட்டில் தரையிறங்கி வருகிறது. அதனால் பயணம் செய்ய நம்ம ஆளுங்க இனி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குவைத்திலிருந்து செல்லலாம். அதுபோல் குவைத்திற்கும் வரலாம். இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் தடை செய்யப்பட்ட பொருட்களின் கடத்தலில் ஈடுபட்ட ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. கைது செய்யப்பட்ட அஞ்சு பேரில் ரெண்டு பேர் குவைத்திகள், ரெண்டு பேர் பது குவைத்திகள், ஒருவன் சிரியா நாட்டை சேர்ந்தவன். இந்த கும்பலிடமிருந்து சுமார் பதினாலு கிலோ தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் ஏழாயிரம் லிரிகா மாத்திரைகள், இருநூறு சைக்கோட்ரிப் மாத்திரைகள், அது மட்டுமில்ல கேப்சூல்களில் மருந்துகளை நிரப்பும் கருவிகள் உட்பட ஏராளமான தடை செய்யப்பட்ட பொருட்களை உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. மேலும் குவைத்தின் துணை பிரதமர் அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். தடை செய்யப்பட்ட பொருட்களை கடத்தல் கும்பல், சாராய வியாபாரம் செய்யும் கும்பல், விபச்சார கும்பல் தொடர்பான தகவல் கிடைத்தால் உடனே ஒன் ஒன் டூ என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது one double eight four one four one என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என துணை பிரதமர் அவர்கள் பொதுமக்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தின் தொழிலாளர்களின் புள்ளிவிவரம் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது ஷூன் விசா தொழிலாளர்கள் தொடர்பான புள்ளிவிவரம் மட்டும். இந்திய தொழிலாளர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உயர்ந்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எட்டு பேர். இந்த தொழிலாளர் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இந்திய தொழிலாளர்கள் எண்ணிக்கை தான் குவைத்தில் முதலிடத்தில் உள்ளது. இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா எகிப்து, மூன்றாவது இடம் kuwait, நாலாவது இடம் பங்களாதேஷ், ஐந்தாவது இடம் நேபாள், ஆறாவது பாகிஸ்தான், ஏழாவது சிரியா, எட்டாவது பிலிப்பைன், ஒன்பதாவது ஜோர்டான், பத்தாவது ஸ்ரீலங்கா.
குவைத்தில் மஸ்ரி மற்றும் குவைத்திகளை விட அதிகமான தொழிலாளர் எண்ணிக்கையில் இந்தியர்கள் தான் முதலிடத்தில் உள்ளார்கள். அடுத்த தகவல், அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல அதிரடியான சட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி விதிப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா, சைனா, கனடா போன்ற நாடுகளுக்கு பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ குவைத்துக்கு புதிய அமெரிக்க தூதரை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்துள்ளார். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவர் தாங்க. இவர் பேர் வந்து மேயர் அமர் காலிப். இனிமேல் இவர் தான் குவைத்துக்கான அமெரிக்காவுடைய அம்பாசிடர். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு கேள்வி, குவைத்தில் அமெரிக்கன் எம்பசி எங்கே இருக்குது? பயான், ஜாப்ரியா, சல்வா, ருமைதியா இந்த நான்கு ஏரியாவில் எங்கே இருக்குது என்பதை உங்களுக்கு தெரிந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினேழாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை ஐம்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait ஏழாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை முப்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஓரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தொம்போது தினார் நூற்றி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒரு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.